ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது என்ன வீடியோன்னு பார்த்தா சித்ரா பௌர்ணமி அன்றைக்கி எடுத்த வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் எழுந்திரிச்சி குளிச்சுட்டு கோலம்லாம் போடலான்ட்டு வாசலுக்கு மஞ்சள் தெளித்து கோலம் போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அன்றைக்கி என்னென்ன நடந்துச்சோ அதை தான் வீடியோவாக நான் எடுத்து போட்டிருக்கேன். ஆனால் நிறைய பேர் பார்க்குறீங்களே தவிர ஆனால் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேங்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதோ ஒன்று மாற்றணுன்னா சொல்லுங்கள், நான் மாற்றுறேன். ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்காதீங்க, வீடியோ பார்க்காம இருக்காதீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ ஒன்று மாற்றணுன்னா சொல்லுங்கள், மாற்றுறேன். மறக்காமல் வீடியோ மட்டும் பார்க்காம இருக்காதீங்க. லைக் பண்ணுங்கள் பிடிச்சா. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கோலம்லாம் போட்டு முடிச்சிட்டேன். அது மேலே மட்டும் மஞ்சள் அந்த இதுக்கிட்ட மட்டும் கோலம் போடலான்ட்டு சின்னதாக ஒரு குட்டியாக கோலம் போடலான்ட்டு போட்டுட்ருக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ கிளியராகவே தெரியல, எனக்கு தெரிஞ்ச மாதிரி சின்னதாக சிம்பிளாக தான் கோலம் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி சிம்பிளாக ஒரு கோலம் போட்டு முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். முடிச்சுட்டு வீடியோ எடுத்துகிட்டு சரி ஓகே, அவ்வளோதான், கோலம் முடிச்சாச்சு. முடிச்சிட்டு நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் வேலை கோலம் போட்டு முடிச்சாச்சு. அந்த வியூ நல்லா இருந்துச்சுன்ட்டு சொல்லிட்டு ஒரு வீடியோ மாதிரி கிளிக் பண்ணி எடுத்தேன். அப்போ சூரியனுக்கும் அந்த கோலத்துக்கும் எங்கள் வண்டி நின்றுட்டு இருந்துச்சு, அதெல்லாம் சேர்த்து தான் எடுத்தேன். நல்லா இருந்துச்சு. ஃபேஸ்புக்லையுமே போட்டிருந்தேன், நல்லா தான் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. அதனால் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் சரி ஈவினிங் அதுக்கப்புறம் எதுவுமே வெளியே போயிட்டோம் கொஞ்சம் சேலம். அப்புறம் சரி என்ன பண்ணலான்ட்டு ஈவினிங் தான் சித்ரா பௌர்ணமிக்காக சாமி கும்பிட்லான்ட்டு சாமி செல்ஃப்லாம் தொடச்சி விட்டு சாமிக்கெலாம் தொடச்சி நீர் வச்சுட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நீர் வச்சுட்டு அப்புறம் பொங்கல் தான் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பில் பொங்கலுக்காக பாத்திரம் வச்சு செஞ்சிட்ருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். சும்மா எனக்கு தெரிஞ்ச மாதிரி சிம்பிளாக ஒரு பொங்கல், அதுவும் கருப்பட்டி போட்டு தான் செஞ்சேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தான் இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது அப்படியே உடச்சி இது பண்ணுறது தான் வீடியோவும் எடுத்திருந்தேன். சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லி செஞ்சிட்ருந்தேன். நெய் மட்டும் இருந்துச்சு, தேங்காய் முந்திரி எதுவுமே இல்லை. அந்த டைமில் மழை செம மழை வந்துடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சரின்னு அப்படியே செஞ்சுட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். நெய் மட்டும் ஊற்றி தேங்காய் வறுத்து எடுத்து கொட்டி வறுத்து முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். அதோட பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் கிளம்புறது மட்டும் லைட்டாக சால்ட்டு போடுவாங்கள்ல ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஸ்வீட்லேயுமே கொஞ்சம் உப்பு போடுவாங்க எது செஞ்சாலும் சரி. அதே மாதிரி காரம் ஏதோ ஒன்று செய்கிறதுக்குன்னா சர்க்கரை கொஞ்சம் போடுவாங்க. ஏன்னா அது மொறு மொறுப்பாகவும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்காக சர்க்கரை கொஞ்சம் போடுவாங்க. உங்களுக்கு ஏதோ ஒன்று டிப்ஸ் தெரிஞ்சால் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச மாதிரி இது செய்வாங்க எங்கள் ஊர் சைடெலாம், அதனால நானும் அது செய்வேன். சரி அது முடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உப்பு தீபம் தான் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் உப்பு தீபத்துக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். விளக்கெல்லாம் மஞ்சள் பூசிட்டு நல்லா மஞ்சள் பூசி பொட்டு வச்சுட்டு அதில் உப்பு தீபம் எப்படி ஏற்றணுன்னா விளக்கு 3 அகல் வேணும். 3 அகலில் மஞ்சள் பூசி எடுத்துக்கணும். மூணுமே பூசி எடுத்துகிட்டு அதுக்கு நல்லா மஞ்சள் பூசி எடுத்து இதில் பொட்டு வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். 3 அகலுக்குமே ஃபஸ்ட்டு அகலில் நிறைய உப்பு, கை நிறைய உப்பு எடுத்து அதில் வச்சுட்டு மேலே கொஞ்சம் மஞ்சளும் குங்குமமும் போட்டுட்டு அடுத்து அதுக்கு மேலே உப்புக்கு மேலே ஒரு அகல் வச்சு அதில் அச்சதையம் அரிசி இருக்குல்லங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து மஞ்சள் பிடிச்சி மஞ்சள் தேய்ச்சி அதில் இன்னொரு அகலில் போட்டுட்டு அதை வச்சு அதுக்கு மேலே ஒரு அகல் வச்சு அதில் நல்லெண்ணெயோ இல்லை நல்லெண்ணெய் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் ஊற்றிருந்தேன். நல்லெண்ணெயும் திரி போட்டு விளக்கேற்றி விளக்கேற்றுறது தாங்க ஃப்ரெண்ட்ஸ் உப்பு தீபம். அதுதான் உப்பு தீபம்னு சொல்கிறாங்க. அது செஞ்சு முடிச்சேங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் உப்பு தீபம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் உப்பு தீபம் ஏற்றுறது அவ்வளோ சக்தி வாய்ந்தது, ஈர்ப்பு தன்மையை எடுத்து கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் உப்பு தீபம் ஏற்றி பாருங்கள், அது நன்மையை கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபோட்டோலாம்க்காக இது பண்ணிகிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பூ எங்கள் செடியில் பூத்துருந்துச்சி, அதை தான் எடுத்துகிட்டு வந்து கட்டலான்னு எடுத்தேன். கொஞ்சம் கட்டியிருந்தேன், ஆனால் அது வீடியோ எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், சாமிக்கு அபிஷேகம் பண்ணக்குள்ளே தான் மகாலட்சுமி தாய்க்கு அபிஷேகம் பண்ணக்குள்ளே தான் சோன்னு மழை, அதனால் எதுவும் பண்ண முடியல, இருட்டு வேறு. அப்போ ஒரே ஒரு அபிஷேகம் மட்டும்தான் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. மீதி 3 அபிஷேகம் பண்ணியிருந்தேங்க ஃப்ரெண்ட்ஸ். பால், குங்குமம், மஞ்சள் 3 போட்டு அபிஷேகம் பண்ணியிருந்தேன். நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் ஒரே ஒரு அபிஷேகம் மட்டும்தான் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வீடியோ எடுத்து அது மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. அது வீடியோ எடுத்துட்டேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச மாதிரி அபிஷேகம் பண்ணி சாமிக்கு பொட்டு வச்சு பூ வச்சு தீப தூப ஆதாரம்லாம் காமிச்சு நிறைவு பொங்கல் வச்சு நிறைவாக பூஜை செஞ்சு முடிச்சாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். கோயிலுக்கு தான் ஈவினிங் போகலான்ட்டு இருந்தோம். ஆனால் போக முடியல. மழையான மழை, ஜோன்னு மழை வந்ததுனால போகவே முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வீட்டிலே சாமி கும்பிட்டாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். மகாலட்சுமி தாயோட பௌர்ணமினால் அதை முடிச்சாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியாக நல்லபடியாக நிறைவாக பூஜை முடிஞ்சதில் எனக்கு ஒரு சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். பொங்கலும் நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. நான் எப்படி இருக்கும்னு நினச்சேன், நல்லா இருந்துச்சு. சாமிக்கு படைச்சதுனால என்னவோன்னு தெரில. மறக்காமல் எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்ச மாதிரி வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். தாய் பாருங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ இதோட முடியுது. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.